அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் 2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை காலமாக வினாத்தாள் 1க்கு நிறைந்த பயிற்சிகளை மேற்கொண்ட நாங்கள் இன்றிலிருந்து வினாத்தாள் 2ம் பார்வையிட உள்ளோம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. இப்ப நாங்கள் வினாத்தாள் 1ல 40 வினாக்கள் அடங்கும். அதாவது அரச பரீட்சையின் போது வினாத்தாள் 1ல 40 வினாக்கள் கேட்கப்படும். அந்த ஒவ்வொரு வினாவுக்கும் சரியாக விடையளித்தால் 2.5 புள்ளிகள் வீதம் எங்களுக்கு கிடைக்கும். அப்ப மொத்தம் 100 புள்ளிகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வினாத்தாள் 2லேயும் 100 புள்ளிகள் கிடைக்கும். ஆனால் அது தொடர்ச்சியாக ஒரே விடயத்திலே என்ற அல்ல, நாங்க பாடசாலையிலே கற்ற பாடப்பரப்பு, அதாவது தாய்மொழி, தமிழ் மொழி, கணிதம், சுற்றாடல், ஆங்கில, சிங்களம் ஆகிய வினாக்களுக்கு புள்ளிகள் கிடைக்கும். இதுல எங்களுக்கு தாய்மொழி தமிழ் மொழி விருத்தியில கிட்டத்தட்ட 29-30 புள்ளிகளும், தமிழ்ல கணிதத்திலே 29-30 புள்ளிகளும், சுற்றாடலில் சரியாக 30 புள்ளிகளும், ஆங்கில சிங்களத்திலே 8-9 புள்ளிகளுமாக கிடைக்கும். ஏனென்றால் பரீட்சை செய்து முடித்த பிறகு பரீட்சைத்தால் சீராக செய்திருந்தால் 2 புள்ளிகளும் கிடைக்கும். அப்ப மொத்தம் 100 புள்ளிகள் கிடைக்கும். வினாத்தாள் 1க்கு 100 புள்ளிகள், வினாத்தாள் 2க்கு 100 புள்ளிகள். இது அனைத்துமே பாடசாலையில கற்ற பாடப்பரப்புக்கு தான் கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. அதாவது எல்லாரும் சவுண்டை மியூட் பண்ணி வைத்திருங்கோ. யாராவது மியூட் பண்ணாம இருந்தால் நான் அவர்களை ரிமூவ் பண்ண வேண்டிய கட்டம் வரும். ஏனென்றால் நீங்க கதைப்பது இங்க வகுப்புக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. சொல்றதை பின்பற்றுங்கோ. உணை சென்ற பிள்ளை நான் சொன்னதை கேட்டு வாய்ஸை மியூட் பண்ணி வைத்திரும், இல்லாவிட்டால் ரிமூவ் பண்ண வேண்டிய கட்டம் வரும். சரி, மற்றது வீடியோ போட்டிருக்கணும். வீடியோ போடாவிட்டாலும் நான் உங்களை ரிமூவ் பண்ணி விடுவேன். ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்வேன், கேட்காவிட்டால் நான் என்னுடைய செயற்பாட்டில் இறங்குவேன். நீங்க என்ன குறை கூற வேண்டாம்.
சரி பிள்ளைகள், இப்ப நாங்கள் இந்த இரண்டாவது வினாத்தாளில் தமிழ், கணிதம், சுற்றாடல், ஆங்கில, சிங்களம் என்பது பாடசாலையிலே கற்ற பாடப்பரப்பாக இருந்தாலும் அந்த பயிற்சித்தாள் வித்தியாசமான பாடப்பரப்புக்குள்ளே அடங்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. வித்தியாசமாகத்தான் அது அடங்கும். அப்ப அந்த பரீட்சைத்தாளுக்கு விடையளிப்பதற்காக நாங்க அதீத பயிற்சி பெற்றிருந்தால் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த வகையில நாங்கள் இன்று வெற்றிக்கனி என்கின்ற என்னுடைய பயிற்சித்தாளின் வினாத்தாள் 2 மாதிரி பரீட்சை 1 வினாத்தாள் 2 அதாவது பயிற்சி பார்க்க போறோம். அந்த 8 பக்கங்களை கொண்டது. அதிலே முதல்ல தமிழ் தாய்மொழி சார்பான விடயங்களை இன்று பார்வையிடுவோம். தொடர்ச்சியாக ஏனைய விடயங்களையும் நாங்கள் பார்வையிடலாம். இப்பொழுது உங்களுக்கு அந்த பயிற்சித்தாளை காண்பித்து அந்த வினாக்களுக்கு விடையளிக்கிற விளக்கங்கள் உங்களுக்கு வழங்க போறேன். அப்ப நீங்க அவதானமாக அவற்றை பின்பற்ற வேணும் என நான் எதிர்பார்க்கின்றேன். இப்பொழுது உங்களுக்கு பயிற்சித்தாள் பார்வைக்கு காட்டப்படுகின்றது. அதை காட்டி அதில் வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்கிறது என்பதை நான் முதல் உங்களுக்கு உணர்த்திவிட்டு பின்பு உங்களிடமிருந்து நீங்க புரிந்து கொண்டதை ஆய்வு செய்வேன். அதாவது இந்த பரீட்சைத்தாளில் முகப்பில உங்களுக்கு பல நிபந்தனைகள் கேட்கப்படும். பரீட்சைக்கு தோற்றும் உமக்குரிய அறிவுறுத்தல்கள் என்று கேட்கப்பட்டுள்ளது. உமது சுற்றெண்ணை மேற்குறித்த அடைப்பினுள்ளே இருக்கும் புள்ளிக்கோட்டின் மீது எழுத வேண்டும். இது மாதிரி பரீட்சை என்றாலும் அரச பரீட்சைத்தாள் போலவே இங்கே சுட்டெண் எழுதுவதற்கு உங்களுக்கு பழக்கம் ஏற்படுவதற்காக, அதாவது பழகியிருந்தால் தானே எதுக்கும் பயிற்சியாக வரும். அந்த பயிற்சிக்காக சுட்டெண் என தரப்பட்டிருக்கிறது. ஆனா நீங்க வகுப்புகள் செய்கிற போது சுட்டெண்ணுக்கு பதிலாக உங்களுடைய பெயர்களை எழுதி கொள்ளலாம். ஆனா அரச பரீட்சையின் போது சுட்டெண்ணை சரியாக எழுதுதல் வேண்டும். அடுத்தது இரண்டாவது அறிவுறுத்தல், மூன்றாம் பக்கத்தில் குறித்த இடத்திலும் உமது சுட்டெண்ணை எழுதணும். இந்த எக்ஸாம் பேப்பர் பரீட்சைத்தாள் 2 A3 தாளாக இருக்கும். A3 தாள் என்றால் A4 இரு மடங்கு. அப்ப மொத்தம் A4 8 பக்கங்கள் இருக்கும். அப்ப 2 A3 தாள் என்கின்ற போது சில வேளை ஒரு தாளோட மற்ற தாள் தவறிவிட்டாலும் அதை இணைப்பதற்காக இரண்டிலும் சுட்டெண் இருத்தல் வேண்டும். முதல் தாள்ல முன் முகப்பிலேயே உங்களுக்கு சுட்டெண் இருக்கின்றது. அடுத்த தாள்ல மூன்றாம் பக்கத்திலே உங்களுக்கு சுற்றெண் எழுதுவதற்கு மேலே இடம் விட்டிருப்பார்கள். இது அரச பரீட்சையில கேள்வியாக கூடி வந்தது. ஆனபடியால் தகவலை விளங்கிக் கொள்ளுவோம். அடுத்த மூன்றாவது தகவல், இவ்வினாத்தாளில் 60 வினாக்கள் உள்ளன. எல்லா வினாக்களுக்கும் உரிய விடைகளை இத்தாளிலேயே எழுதுக. சில வினாக்களில் உப பகுதிகள் உள்ளன. அதாவது இந்த வினாத்தாளில் தமிழ், கணிதம், ஆங்கில சிங்களம், சுற்றாடல் என முக்கியமான பாடப்பரப்பில் முதல்ல தமிழ் பாடப்பரப்பிலே 10-16 வினாக்களும், பிறகு கணிதத்திலே 10, 16, 15, 14 வினாக்களும், இறுதியில அதாவது கட்டுரை ஆக்கம் வசனம் ஆக்குகின்ற பயிற்சியில 3 வினாக்களும், இடையிலே அதற்கு முதல்ல மூன்றாவது பகுதியாக அதாவது சுற்றாடல் சார்ந்த வினாக்கள் 30 வினாக்கள் வினாவப்படும். அதற்கு 3 தெரிவு விடைகள் வழங்கப்படும். அதில் பொருத்தமான விடையை நாங்கள் தெரிவு செய்யணும். அதற்கு ஒவ்வொரு புள்ளிகள் வீதம் கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, இனி அடுத்த விடயத்துக்கு வர்றேன். இதுல உப பகுதிகளும் இருக்கும். வினாக்கள்ல ஒரே வினாவாக இருக்காம அதனுடைய பகுதிகளும் இருக்கலாம். அதை கேள்விகளை பார்வையிட்டு நாங்கள் விடையளிக்க வேணும். ஆங்கில சிங்களம் 8-9 புள்ளிகளுக்கு உட்பட்டதாக இருக்கும். அதுக்கும் பரிச்சயமான பாடப்பரப்போட கலந்ததாக இருக்கும். விடைகள் எழுதப்பட வேண்டிய வினாக்களின் விடைகளை புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. சிலது இப்ப சுற்றாடல்ல தெரிவு விடை என்றால் அந்த சரியான விடைகள் கோடிட வேண்டும். சில விடைகள் கணிதம், தமிழ் போன்ற பகுதியில எழுத வேண்டியிருக்கும். அதாவது எழுத்துக்கள் மூலம், இலக்கங்கள் மூலம் எழுதி காட்டுதல் வேண்டும். அப்படியானதுக்கு அங்க புள்ளிக்கோடு தந்திருந்தால் அந்த புள்ளிக்கோட்டில தான் அந்த பயிற்சிக்கு விடையளிக்க வேண்டும். விடையின்கள் கோடிடுமாறு கேட்கப்பட்டிருப்பின் போது கோட்டினை மாத்திரம் இடுக. நல்லா அவதானித்துக் கொள்ளுங்கோ. இதேன் இப்படி கேட்கப்படுகிறது என்றால், சொல்லப்படுகின்றது என்றால், உங்களை பொறுத்தவரையிலே வினாத்தாள் ஒன்றிலே அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் என்கின்ற ஒரு தலைப்பு இருக்கின்றது. அந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் என்றால் சொன்னதை செய்யணும், நீங்க நினைத்ததை செய்வது இல்லை. இப்ப சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள், கேள்விகளுக்கு விட தந்து தெரிவு விடை தந்து அதற்கு கோடுகளை சொல்லி கேட்டாலும் அவர்கள் தங்கள் மேதாவித்தனத்தால அதை சொற்களாக எழுதுவார்கள். அது தவறு. ஏனங்க சொன்னதைத்தான் நீங்க செய்யணும், சொல்லாததை செய்தால் வினா தவறு என்று கருதப்படும். அந்த அந்த நீங்க சொற்களாக அந்த விடைகளை எழுதியிருந்தால் விடை பிழையாக கருதப்படும். அப்போ இங்கே அறிவுறுத்தலை நாங்கள் புரிந்து கொள்வதன் காரணம் என்னன்னு சொன்னா, பரீட்சைத்தாளே எவ்வாறு செயற்படுவது என்பதை எங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்தது 3 விடைகள் தரப்பட்டுள்ள வினாக்களை சரியான விடையை தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடுக. அதான் நான் முதலே சொன்னது. சுற்றாடல் சார்ந்த வினாக்களுக்கு 3 விடைகள் தரப்பட்டிருக்கும். அதில் பொருத்தமான விடையை தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடுக என்றால் நாங்கள் கோடுதான் போட வேண்டும். சில வினாக்களுக்கு வினாக்களின் அதாவது இலக்கத்தின் கீழே கோடிடுதல் இருக்கு, அப்படியெல்லாம் போடாம இது விடைகளின் கீழே கோடிடுதல் வேண்டும். செய்கை வேலைக்காக ஒரு தாள் வழங்கப்படும். அப்ப நீங்க இந்த பயிற்சி செய்து செய்ய இந்த பரீட்சைத்தாள் செய்ய உங்களுக்கு விடைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு செய்கை வேலை, அதற்காக ஒரு மேலதிக தாள் தருவார்கள். அந்த தாள் திருப்பி எக்ஸாம் பேப்பர் வாங்கிக்கு திருப்பி வாங்கி விடுவார்கள், உங்கள்ட்ட தந்து விட மாட்டார்கள். நீங்க பரீட்சைக்கு போகிற போது அந்த அப்படியாக ஒரு தாளை கொண்டு செல்லவும் முடியாது. ஆனா ஒரு தாள் தான் தருவார்கள் என்பது நியதி. அந்த தாளில் 2 பக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு உண்மையிலே போதாம இருந்தால் கேட்டால் மேலதிக தாள் தருவதற்கு அவர்கள் சுணங்க மாட்டார்கள், தருவார்கள். ஆயினும் நீங்கள் அந்த ஒரே தாளுக்குள்ளே பரீட்சை வினாக்களுக்கு விடையளித்து பழக வேண்டும். இது வினாத்தாள் 2க்கான அறிவுறுத்தல்களை பற்றிய விவரங்களை நான் தருகின்றேன். இனி நாங்கள் வினாத்தாள் 2இன் வெற்றிக்கனி இதழின் உட்பகுதிகள் பார்வையிடப் போகின்றோம்.